இந்த குடிசை எனக்கு எனக்குதான் நோய் இந்த குடிசை எனக்குதாடா எண்டா அமாவாசை அவங்க தான் வெளியூரு பிழைக்க வந்திருக்கிறாங்க இடம் பிடிக்கிறாங்க உள்ளூர் நாய் நீ உனக்கு எது கிடையாது எடா எனக்கு இல்லனே சோதி கேட்டாலும் போட்டான் சோதி படிங்க பதிசீலாம் இத்தனை பேர் போட்டி போற அளவுக்கு அது யாருடா அது சோதி உங்களுக்கு எல்லாம் தோட்டத்துல வேலை இருக்குதுல்ல போங்கடா போடா போகல சொல்ல அறிவிக்கலாம் உன்னை தாண்ட வெண்ண என்னையுமா பழனிசாமி என்னமோ அவசரமா கூப்பிட்டான் போடா இனி சோதி சோதியோட ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா அதோட அவன் நிறுத்திக்கலாம் ஆனா உடவே சேர்ந்து ஒரு நாயை வளர்த்துட்டாளே பிரச்சனையே அண்ணே சோதியோட தொப்புல தக்காளியை உருட்டலாம் ஆம்லெட் போடலாம் மம்பரு கூட சுத்தலாம் சோதியோட தொப்புல அழகாட்டா இருக்கு அதுக்காக நம்ம தொப்புல சுத்தி பதினாறு ஊசி போட்டுக்கிற முடியுமா அம்மாவாசை இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரிடா இதெல்லாம் ஜகஜம் பொலாத்திரத்தை சுற்றாத பாத்துட்டீங்களா தினத்தந்தி என் பேரு கொட்ட எழுத்துல வரணும் அதுக்கு நீ ஐடியா கூட உம் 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 தலைங்க வை இந்த இடத்துல ஒரே பட போட ஆமா எதுக்கு நீ வேண்டல எடுத்து சொல்ற நீ தான பேர் பேப்பர்ல வரணும்னு சொன்னேன் இவனை ஒரே போட போட்டு தள்ளினா உன் பேரும் பேப்பர்ல வரும் உன்னையும் ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போயிடுவாங்க நானும் நிம்மதியா இருப்பேன் அண்ணே உங்க வாழ்க்கை பளிச்சிருச்சுண்ணே உங்க வாழ்க்கை சக்கரை தான் போடணும் அண்ணே அவருக்கு என் கையால ஏதாவது பண்ணி கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு அவருக்கு என்னென்ன பிடிக்கும் எவருக்கு பழனிச்சாமிய முந்தானியாட்டி போனதுக்கு அப்புறம் வாய்க்கு ருசியா சாப்பிடாம ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு பிடிக்கும்னு சொல்லி நம்ம ஒரு குடி பிடிச்சிட வேண்டியது சொல்ற பழனிசாமிக்கு மீன் குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும்

என்னை கல்லுக்கு நிற்கும் என்ன செங்கு சாப்பிட்டு அடிக்கலாம்ல என்னமா கொஞ்சம் சாப்பிட்டு அப்புறம் அடிக்கலாம் என்னமா சாப்பிட்டு என்னமா என்னமா இப்ப

வயிறு நெறஞ்சு போச்சு சார் வாய் தொச்சு சார் மாமா போறீங்க நான் போய் உங்களுக்கு ரோஜாவுக்கு மல்லி போயிட்டு இருந்தேன் அதெல்லாம் வேணமாமா எனக்கு ஏமா? எனக்கு மல்லிப்பூ ரோஜாப்பெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதே. இந்த கனகாம்பரம் தான் பிடிக்கும் தலையில மாமா.

கொஞ்சம் பால் தேவைப்பட்டா எடுத்து குடிச்சுக்கோ தாலி கட்டிட்டா தனி ரூம் வந்துட்டான் மடங்கிருவானு நினைக்கிறேன் இல்லையா நான் அப்படி நினைக்கல ஏன்னா நீ எவ்வளோ பெரிய முட்டாள்னு எனக்கு தான் இப்படியே தான் நீ டென்ஷன் ஆயி தலகாணி பெட்ஷீட் தூக்கிக்கிட்டு வெளிய போயிடுவ நான் இங்க தனியா படுக்கணும் அது என் தலை எழுத்து அதுக்கு இந்த கூறப்படுவ எனக்கு

பால் வீணா போது குடிச்சிட்டு போட

பூ வாங்கி அஞ்சு பேர் அலங்காரம் என்னையா பாவம் பண்ணையா கோவம் あリア <music> <music>

கார் பார்க்கிங் மட்டும் பத்து ஏக்கரா வரணும் அவ்வளவு கார் வருமா பத்து என்ன போ நோட் லேடிஸ் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க கொஞ்சம் வேலைக்கு நிலகோ பியூட்டிஃபுல் லேடிஸ் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க சென்டிமெண்டா இது நல்ல இடம் ஷாப்பிங் காமர்ஸ் இங்கேயே கட்டிருவோம் ஓகே சரி எல்லாரும் வேலை பாக்குறாங்க ஒருத்த மட்டும் வேடிக்கை பாக்குற பத்தியா ஏ பிளடி ஆப்டாயர் மேல பையா யோ யார் யாரு இந்த இடத்துல அந்த இடத்துல தான் தியேட்டர் நம்ம கார்ல வந்து இறங்கணும் இல்லையா அங்கிருந்து அப்படியே ஒரு மேம்பால மேல வந்து ஏற்றருக்குள்ளேயே போயிடணும் ஏற்றருக்குள்ளே போயிருச்சா என்ன பொம்பளையில பூதலையில பாத்து நிக்கிற எங்க ஊர் பும்பலையில வெறும் பார்த்தா பாத்தாலும் வெள்ளக்கம் பிஞ்சு போவோம் ஆமா யாரு நீ எங்க இருந்து வர என்ன ஆகணும் உனக்கு விலகட ஆஃப்ராயிரம் பசங்களோட பேச மாடுவான் தெரியுமல்ல ஏன் லோ பண்ற நோட் பண்ணிக்கதையும் இப்போ அங்கிருந்து ஒரு மேம்பல நேரம் தியேட்டருக்குள்ள போதில்ல இப்ப தியேட்டருக்குள்ள இருந்து ஒரு ரோடு நேரம் கோயிலுக்குள்ள போனோம் அண்டர் கிரவுண்ட்லயா வெரி குட் இதையே மெயின்டைன் பண்ண அப்படியே நோட் பண்ணு என்ன சொல்ற என்ன சொல்ற யோ யார் யார் ஏன் டிஸ்டர்ப் பண்ற கண்ட்ரி ஃபுல் ரெடி நான் சென்ஸ் ஃபுல் யோ டிசன்டா தமிழ்ல பேசியா போ நாசமா போறவனே கேக்காம வந்திருக்க உங்களுக்கு நீ யார் நீ யார நானு யாரா யாரன் காட்டுறது உனக்கு காட்டுற இதுல பார்த்தா தான் நீ யாருன்னு உனக்கே தெரியுமா செல்லார் போனியா

அந்த டுபாக்கு ஒரு அரையும் குறையுமா பொண்ணுகள் அனுப்பி வச்சிருக்கிறேன் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும் கரெக்ட் பாஸ் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு இந்த ரேஞ்சில வந்தா நாங்க மாட்டோம் இங்கையும் சேம் ரேஞ்ச் தான் ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் பழனிசாமிக்கு பிடிக்காத காரியத்தை நாங்க செய்ய மாட்டோம் எந்த சபலங்களுக்கு நாங்க ஆளாக மாட்டோம்

புதுசா ஆரம்பிக்க போற பிசினஸ்ல மூணு பேருமே பார்ட்னர் எல்லாருக்கும் எல்லாமே பொது இதுவும் பொதுவா எக்ஸ்ரே எடுத்துட்டு வந்து டாக்டர் ஈரல் பூரா ஒரே வலியா இருக்கு டாக்டர் கவலையே படாத எல்லாம் நான் பாத்துக்கிறேன் யோ ஈரல் வலிக்குது சொன்ன ஈரலையே காணுமே என்ன டாக்டர் ஈரல் மாங்கா குடல் கிட்டினி ஒன்னையுமே காணும் அச்சோ

சிங்காரம் பொன்னாரம் பூவாரம் பொன்னாரம் காலை கிளம்புற ஏண்டா ஊருக்கு உங்களுக்கு வேற பாட்டே கிடைக்கலையா இதான் பண்ணுமா அது என்ன பொண்ணா ரம்மு பூவா மட்டும் குமு குமுனு ஒரு குத்து குத்துற போடா பா பூஞ்சியும் மகர

ஏன் நொண்டி நொண்டி வர்றேன்னு கேட்க ீங்கலிக்குற தலை வலிக்குதே தலை வலிக்குது ஒரு அனால்ஜின் ஒரு நோவால் வாங்கி போட வேண்டியது கொஞ்சம் கொஞ்சம் பூட்டி இறக்கு

தண்ணி போட்டு சாம்பா பண்ணி போடா வீட்டுக்கு எதுக்கு நீ இப்ப என்ன அடிச்சனீங்க நான் இப்ப ஒண்ணு என்ன பண்ணு உன்னை திட்டினா பேசணா நான் பாட்டுக்கு உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன் தேடி வந்து அடிக்கிறேன் டாக்டர் இதை பார்த்துட்டு இதெல்லாம் வெந்து போச்சுடா நாளைக்கு செத்துருவேன் அப்படின்னு சொன்னாரு இந்த நிலைமையில வந்து அடிக்கிறேன்னு

ஹலோ லண்டன் இளவரசர் சார்லஸ் கிட்ட கொடுப்பா நீ குடுப்பா நான் அர்ஜென்டா பேசணும் குட் மார்னிங் நீங்க இந்த வேல்ஸ் பேலஸ் விலை குடுக்கிறதா கேள்விப்பட்டேன் வேற நடுக்காரு ஆமா மார்னிங் லெவன் தேர்ட்டிக்கு நான் லண்டன்ல இருப்பேன் கூப்பிடறாரு ஒத்துக்கிட்டேன் வேணா லஞ்சு ட்ரை பண்றேன் ஓகே உட்காருங்க

உன்னை எங்க பாத்து இருக்கிறன ஈஎம் வித்தால பேரிச்சம்பள பாத்திரம் பாத்திரம் புத்தம்புத்த அலுமனிய பாத்திரம் பாத்திரம் ஸ்டீல் பாத்திரம் புத்தம்புரிய அலுமினிய பாத்திரம் மீனமா எங்க இருக்கு தெரியாது பரவாயில்ல தெருவுல ஒருத்தனையும் காணும் எவங்ககிட்ட கேக்குறது ஒருத்தர் நிக்கிறான்

ஜனோபகாரம் பொதுச்சேவன் வந்தா இதெல்லாம் சகஜம்டா மற்ற விஷயங்கள் நான் ஜெயில இருந்து மீட்டிங் போட்டு பேசுவேன் கட்டாயமா வந்து கேளு என்னுடைய அடுத்த லட்சம் பாலிடிக்ஸ் தான் இன்ஸ்பெக்டர் ஏ டைம் அனாவசியம் வேஸ்ட் பண்றீங்க சோத்த ஜீப் ஏ ஓபன் தி டோர் தேங்க் யூ உள்ள போய் பாலிடிக்ஸ் பண்ணி ஜெயில கெடுத்துறாரு போ ஜாஸ்தி பேசி சாவா இந்த மனுஷன் ஆமா பெரிய தலைவர் போறாரு ஊரை தூண்டு விட்டு அவன் அரெஸ்ட் பண்ண வச்சுட்டான் அவன் ஏன் மேல ஜனங்களை தூண்டு விடுத்துக்கு முன்னாடி அந்த பழச்சாமி அடிச்சு கொள்ளுங்கடா